Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
தாஜ் மஹாலுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் உண்மைகளும் மறைக்கப்பட்ட மர்மங்களும். தாஜ் மஹால் யார் கட்டியது, அது முன்னர் இந்து கோவிலாக இருந்ததா என பல புரளிகள் சர்ச்சைகள் இன்றளவும் சென்று கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் அது யாருக்காக கட்டப்பட்டதோ, யார் கட்டினார் என வரலாறு கூறுகிறதோ அவர்களை சுற்றியும் அவர்களது குழந்தைகளை சுற்றியும் கூட பல திகைக்க வைக்கும் உண்மைகள் இருக்கின்றன. ஒன்று. Shah Jahan பேரரசாக முடிசூட்டிய போது அவருக்கு அளிக்கப்பட்ட முழு பட்டம் ஷாஹான்சா அல் சுல்தான் அல் அசாம்வால் ககான் அல் முக்ராம் மாலிகுல் சுல்தானாட் அலா ஹஸ்ரத் அபுல் முசாபர் ஹஷப் உத்தீன் முகமது Shah Jahan சாஹிப் இ கிரான் ஐசானி பத்சா காசி ஜில்லு லலா ஃபிர்ஹாரஸ் ஆஷியானி ஷாஷான் சா இ சுல்தானட் உல் ஹிந்தியாவால் முகலிலியா. இரண்டு. Shah Jahan ஏழு முறை திருமணம் செய்து கொண்டார். அதில் நான்காவது மனைவிதான் Mumtaz. மூன்று. Mumtaz வேறு ஒரு ஆணை திருமணம் செய்தவர். மும்தாஜை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரை கொலை செய்தாராம் Shah Jahan. நான்கு. தனது பதினான்காவது பிரசவத்தின் போது இறந்து போனார் Mumtaz.
Tamil voice dot com.
ஐந்து. Mumtaz இறந்த பிறகு அவரது சகோதரியை திருமணம் செய்து கொண்டார் Shah Jahan. ஆறு. யார் மகுடம் சூடிக்கொள்வது என்பதை தீர்மானம் செய்ய Shah Jahan இன் மகன்கள் சமுகார் என்னும் போரில் ஈடுபட்டனர். ஏழு. அவுரங்கசீப் தனது தந்தையான Shah Jahan ஐயே வீட்டு சிறைப்பிடித்தார். இதற்கு அவர் கட்ட நினைத்த கருப்பு தாஜ்மஹால் மற்றும் Shah Jahan அதிக செல்வங்களை வாரி இறைத்தது போன்ற பல காரணங்கள் கூறப்படுகின்றன. எட்டு. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு வரை இந்தியாவை ஆண்ட Shah Jahan இன் இறுதி சடங்கு எப்படி நடந்தது, எங்கே நடந்தது என்ற தகவல்கள் அறியப்படாமலேயே இருக்கின்றது. ஒன்பது. தாஜ்மஹாலில் மும்தாஜின் சமாதிக்கு அருகாமையிலேயே Shah Jahan இன் உடலும் புதைக்கப்பட்டது. பத்து. தாஜ்மஹாலில் இன்னொரு சமாதி கட்ட எந்த வரைபடமும் இல்லை. ஆனால் இன்னொரு தாஜ்மஹால் கட்டுவதற்கு பதிலாக தனது தந்தை Shah Jahan ஐ Mumtaz அருகிலேயே அவர் சமாதி செய்து விட்டார் என கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.